ரத்தம் சுத்திகரிக்க பொதுவாக நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படும் பொழுது கொஞ்சம் கழிவுகள் வரும். அது எங்கே போய் சேரும் அப்படின்னா ரத்தத்தில் தான் போய் சேரும். அப்படி சேர்ந்த கழிவானது சிறுநீரகத்து மூலமாகவோ மலத்தின் மூலமாக வெளியேறிடணும். அப்படி வெளியேறாமல் படிய படிய நமக்கு வந்து ரத்தம் வந்து சுத்திகரிக்க வேண்டிய ஒரு அவசியம் இங்கே ஏற்படுகிறது. பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனை யாருக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னால், உடற்பயிற்சி இல்லாததுனால, உடற்பயிற்சி செய்யாதவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரலாம், ரத்தம் கெட்டு போகலாம். மது போதை பழக்கம் உடையவர்களுக்கு ரத்தம் கெட்டு போயிடும். ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கும் ரத்தம் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மருத்துவ ஆலோசனையின்றி வலி மாத்திரைகள், பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ரத்தம் கெட்டு போயிடும். சத்தான ஆகாரம் எடுக்காதவங்களுக்கும் இந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து தோல் வியாதியில் வந்து அலர்ஜி, பொடுகு, ஃபங்கஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்ங்க. அவங்களுக்கு உடம்பு சோர்வு வரும், அதிக தூக்கம் இருக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தம் ஏற்படுதுன்னா அவங்க உடம்புல ரத்தம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து அதற்குண்டான அறிகுறிகள். பொதுவாக வந்து முக்கியமாக வந்து உடல் பலகீனத்துக்கு வந்து பொதுவாக வந்து உடல் வேலை, பொதுவாக வந்து அதிகமான வேலை செய்ய முடியாதவர்களுக்கு அதிக வேர்வை வெளியேறாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் இந்த கழிவானது ரத்தத்திலே தங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக கல்லீரல் சுத்தமாக இருக்கணும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருந்தாலே ரத்தம் ஆரோக்கியமாக இருக்குங்க. பொதுவாக இந்த மாதிரி கல்லீரல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னா எடுக்க வேண்டிய உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூசணிக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு, சொரைக்காய், அதே மாதிரி செம்பருத்தி டீ, அருகம்புல் ஜூஸு, மிளகு கஷாயம் அல்லது மிளகு சாறு, நெல்லிக்காய் சாறு, நெல்லிக்காய் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். பொதுவாக வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவங்களுக்கு, தோல்வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம், கெட்ட கொழுப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் கெட்டு போகிறது தான் அடிப்படை. அதே மாதிரி கல்லீரல் மண்ணீரல் பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து மருத்துவ ஜோதிட காரணங்களை வச்சு பார்க்கும்போது ரத்தம் கெட்டு போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆறிலே கேது ராகு சம்பந்தம் இருந்தால், அதே மாதிரி செவ்வாயோட பாவிகள் சம்பந்தப்படும் பொழுதோ அல்லது ராகு சனி சம்பந்தப்படும் பொழுதோ அவருடைய தசாபுக்திகளில் ரத்தம் கெடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு வந்து தீர்வு வந்து கள்ளிமுடையான் சூரணம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த கள்ளிமுடையான் சூரணம் எதில் தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, தாண்டிக்காய், மாச்சிக்காய், நெல்லிக்காய், சாதிக்காய், கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி, சாதிப்பத்திரி, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் இந்த கள்ளிமுடையான் சூரணம் தயாரிக்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு அரை அரை ஸ்பூன் 2 வேளைக்கு எடுத்துகிட்டு வந்தால் கல்லீரல் மண்ணீரலில் இருக்க கெட்ட கொழுப்புகள், கெட்ட கழிவுகள், ரத்தத்தில் இருக்க கழிவுகளெல்லாம் ஓடிவிடும். அப்போது இது சாப்பிட்றதுனால வந்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேறிடும். உடல் வந்து வெண்மையாகும், ரத்தம் சுத்தமாகும், மலச்சிக்கல் இருக்காது. கல்லீரல் மண்ணீரல் நல்லா இருந்தாலே நல்லது, அதை சரி செய்யும். ஆக இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த கள்ளிமுடையான் சூரணம் மிகச் சிறப்பான ஒரு தீர்வாக இருக்கும். இந்த கள்ளிமுடையான் சூரணம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்திலே மதுரை மாவட்டம் தேக்கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகி நீங்கள் கொரியரில் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி ரத்தம் சுத்திகரிப்பதற்கு அதில் இருக்கக்கூடிய அலர்ஜி எடுப்பதற்கு டா அப்படிங்கிற ஒரு மாத்திரை இருக்கிறது, ஆயுர்வேதிக் மாத்திரை தான். அது வந்து டஸ்ட் அலர்ஜிக்கும், டஸ்ட் அலர்ஜி ஸ்கின் அலர்ஜிக்கு எத்தனையோ மருந்து சாப்பிடுவாங்க, சாமானியமாக குணமாகாது. அந்த மருந்தோடு இந்த டாங்கிற மருந்தை சேர்த்து கொடுக்கும் பொழுது அரிப்பு இரிப்பு எல்லாமே கொஞ்ச நாளில் ஒரு வாரத்திலே நல்ல ஒரு தீர்வு, எங்களுடைய அனுபவ ரீதியாக இந்த மருந்தை கொடுத்ததுனால நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்திலே நீங்கள் எங்களை அணுகலாம் என்று கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.